வணக்கம் நண்பர்களே, இதுதான் வந்து டிராகன் ஃப்ரூட் செடி. நமக்கு கொடுத்தது வந்து ஈஷா ஃபீல்டு ஸ்டாஃபாக இருந்த மருது தம்பி தான் வந்து கொடுத்தாங்க. இதுதான் அவங்க கொடுத்த பீஸு, இத்தினூண்டு கொடுத்தது. கிட்டத்தட்ட இது ரெண்டரை மூணு ஆண்டுகள் ஆச்சு. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அது பாட்டு போயிட்டே இருக்குது. இது பாருங்கள், இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமாக போயிட்டுருக்கு. இப்போ அதை வந்து எடுத்து வேறு இடத்துல மாற்றி நடவு பண்ணியிருக்கோம். இது மாதிரி ரெண்டு பீஸ் கொடுத்தாங்க. இது ஒன்று, இன்னொன்று அந்த பக்கம் இருக்குது. அது சாஞ்சிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள் எப்படி வேர் விட்டு இதாக இருக்குது. இப்போ அதை எடுத்து வேலி போட்டிருக்கோம். அதை ஒட்டியே வந்து ரெண்டு ரெண்டாக நடவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்துடலாம். இப்போ புதுசாக போட்ட வேலி இதுதான். இந்த வேலி கல் ஒட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ரெண்டு கிளைகளை வந்து கட் பண்ணி இன்றைக்கி தான் நடவு பண்ணியிருக்கோம். நேற்று நல்ல மழை, இந்த சீசனோட அருமையான மழை நேற்று வந்து கிடச்சிது. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேலிக்கல் ஒட்டியும் ரெண்டு ரெண்டு, என்ன இது வளர வளர இந்த கல்லை ஒட்டி அப்படியே கட்டி விட்டுறணும். எல்லாம் அங்கே வரைக்குமே பார்த்திங்கனாக்கா நட்டு விட்டுருக்கு. இது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற இடம். இதுக்கு முன்னாடி இது வந்து மாட்டுக்காக வேண்டி தனியாக அது ஒரு வேலி வந்து பிரிச்சிருக்கோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரஸ்தாளி வாழை ரஸ்தாளி வாழைக்கன்று நடவு பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க இந்த டிராகன் ஃப்ரூட் செடியும், இது செம்பருத்தி, இது நெல்லிக்காய், சிறு நெல்லின்னு சொல்லக்கூடிய நெல்லிக்காய், ஒரு ரெண்டு மலை வாழைக்கன்றும் இன்றைக்கி நட்டிருக்கோம். அடுத்தடுத்த பதிவுகளில் அதே இது கத்திரி நாற்று, கத்திரி நாற்றும் கூட பார்த்திங்கனாக்க இப்போ புதுசாக சொட்டு நீர் ஓஸ் இழுத்து இன்றைக்கி நடவு பண்ணியிருக்கு. எல்லாம் வெயில் நல்லா அடிக்கிறதுனால கத்திரி நாற்றுலாம் அப்படியே சாஞ்சிருக்கு. இன்னும் மிளகா நாற்று வந்து பெருசாக ஆகலை. கத்திரி நாற்று ஓரளவுக்கு வளர்ந்துட்டதுனால இதை எடுத்து நடவு போட்டாச்சு. நாட்டு பீர்க்கன் விதையும் அந்த பக்கம் வேலி பக்கத்தில் பார்த்திங்கனாக்க ஓரத்தில் நட்டு விட்டுருக்கு. இன்றைக்கி வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் வந்து இங்கேயே உற்பத்தி பண்ணிக்கலான்னு. இது இல்லாமல் வேறு சில பழமரக்கன்றுகள், தென்னை, மா, பலா இந்த கன்றுகள்லாம் வாங்கி இது உள்ளே நட நடணும்னு சொல்லிட்டு ஒரு அடர் ஹை டென்சிட்டி ஃபார்மிங்னு சொல்லுவாங்க, ஃபைவ் லேயர், அதுக்கான அட்வான்ஸ்டு தான். அந்த மாதிரி ஒரு இது உருவாக்கணும் அப்படின்ற திட்டத்தோடு அதை ஆரம்பிச்சிருக்கோம். நன்றி. நேற்றும் நல்ல மழை, இப்பயும் மழை அடிச்சு ஊற்றுது. சரியான மழை பாருங்க.